மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார்கள், அல்லிமூ சிபியானக்கும் சீரத நபியிக்கும். சையதுனா அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார்கள், அல்லிமூ சிபியானக்கும் சீரத நபியிக்கும். கண்ணியமானவர்களே, உங்களுடைய மக்களுக்கு உங்களுடைய நபியினுடைய வரலாற்றை சொல்லிக் கொடுங்கள் என்று சொன்னார். அல்லிமூ சிபியானக்கும், சஹாபிகள் அப்படி செய்வார்கள். ரசூலுல்லாஹ் யார், அவருடைய பிறப்பு என்ன என்று வரலாறு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சஹாபிகள் தங்களுடைய மக்களுக்கு, தாபியங்களுக்கு என்று சொல்லி வந்தார் என்பது வரலாற்றிலே வருகிறது. அதனால்தான் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், அல்லிமு சிபியானக்கும் சீரத்த நபியிக்கும், உங்களுடைய மக்களுக்கு நீங்கள் நபியினுடைய வரலாறுகளை சொல்லிக் கொடுங்கள், அதுதான் உங்களுடைய பிள்ளைகளுடைய வலுவை, ஈமானை வலுவாக்கக்கூடிய காரியம் என்ற கருத்தில் சொல்லி காண்பிப்பார்கள். அவருடைய பிறப்பு, அவருடைய நபித்துவம், அவருடைய பதில், அதேபோல் அவர்கள் தொடர்பான எல்லாமே உலகத்தில் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு எந்த மனிதருக்கும் யாருக்கும் நிகழ்ந்ததில்லை. வஹீதுல் ஹல்க் என்று பெருமக்கள் சொல்வார்கள். படைப்பினங்களிலே தனித்தன்மை வாய்ந்தவர்கள். அவருடைய பிறப்பு முதல் அவருடைய பாலுடைய பருவமாகட்டும், அதே போலுடைய நுபுவத்தாகட்டும், எந்த காரியமானாலும் சரி, அவர்களுக்கு நிகராக ஈடாக அவருடைய வரலாற்றுக்கு ஒப்பாக உலகத்தில் எந்த நபியினுடைய வரலாறு கூட கிடையாது. எந்த நபியினுடைய வரலாறு கூட கிடையாது. மக்காவிலே ஒரு யூதர் குடியிருந்தார். ஒரு யூதர் ஒருவர் மக்காவிலே குடியிருந்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்னாலே. ஒரு நாள் அந்த அதிகாலை தஹஜ்ஜுடைய நேரத்தை துடித்துக் கொண்டு வருகிறார், துடித்துக் கொண்டு வருகிறார். உலித ஃபீ ஹாதிஹி லைலத்தி மௌலூத். இந்த தஹஜ்ஜுடைய அதிகாலை இந்த இரவு நேரத்தில், இரவினுடைய இந்த பிற்பகுதியிலே மக்காவில் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. மக்காவிலே ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த பிள்ளையினுடைய முதுகந்தண்டின் மேற்பகுதியிலே நுபுவத்தினுடைய அடையாளம் இருக்கிறது என்று சொல்லி சத்தமிடுகிறார். மக்காவினுடைய வீதிகளில் ஓடுகிறார். எல்லாரும் யாரு அப்படி ஒரு குழந்தை பிறந்திருக்குதுன்னு சொல்லி ஊருக்கு பூரா தெரியுமா? ஆனாலும் இவருடைய அறிவிப்பு ஊரையே திரும்பி பார்க்க வைத்தது. அப்பொழுதுதான் கடைசியாக அப்துல்லா அவர்களுக்கு ஒரு அழகான ஆண்மகன் பிறந்திருக்கிறது என்ற செய்தி கேட்டு ஓடி போய் பார்க்கிறார். பார்த்தால் மயங்கி விடுகிறார். அதற்கு முன்னால் அவர் சொன்னார், தஹபத்தின் நுபுவத்து மின் பனி இஸ்ராயீல இலா குரைஷ். நபித்துவம் என்பது இவ்வளவு நாளும் பனி இஸ்ரவேலிடத்தில் இருந்தது, அது குறைஷிகளுக்கு போய்விட்டது என்று சொன்னார்.
நபித்துவம் என்பது இவ்வளவு நாளும் பனீ இஸ்ராயீல் இடத்தில் இருந்தது, அது குறைஷி காலத்தில் அந்த இறுதி நபித்துவம் சென்று விட்டது என்று அவர் சொல்லி காண்பித்தார். அவருடைய பிறப்பாக இருந்தாலும் சரி, பால்குடி பருவத்தை வரலாற்றை நாம் படித்திருக்கிறோமே, சுல்தானுடைய வரலாறுலாம் படிக்கணும் நாம. பால்குடி அந்த காலகட்டத்திலே பிறந்த பிள்ளைகளுக்கு பால் குடிப்பாட்டுவதற்காக கிராமத்தினுடைய பகுதியிலே உள்ள தாய்மார்கள் வந்து வசதி உள்ளவர்களிடத்திலே இந்த பிள்ளைகளை வாங்கி செல்வார்கள். பால் குடிப்பாட்டி விட்டு அவர்களுக்கு உண்டான எல்லா காரியத்தையும் நல்லபடியாக அந்த ஆரம்ப காலகட்டத்தில் செய்து கொடுப்பார்கள். அப்படி பால் குடிப்பாட்டுவதற்காக வேண்டி மக்காவிற்கு தேடி வந்தவர்களில் ஒருவர் தான் அதற்கு ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அதற்கு ஹலீமா அவர்கள் வருகிறார்கள். வந்தால் அவர்கள் வந்த கோவேறும் கடைசியாக வந்தது. ஆனால் எல்லோரும் வசதியான ஒவ்வொரு இடங்களில் பிள்ளை வாங்கி போய்விட்டார்கள். ஹலீமா அம்மாவுக்கு மீதமாக இருந்தது ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த பொன்னான குழந்தை தான். வாங்கி சென்றார்கள். மெலிந்த தங்களுடைய ஒட்டகை, மெதுவாக வந்த தங்களுடைய அந்த வாகனம் வேகமாக சென்றது. திரும்ப போய் பால் குடிப்பாட்டுகிறார்கள். வரலாற்றில் ஒரு அதிசயமான நிகழ்வை பார்க்கிறார்கள். ஹதரத் முஹம்மது என்ற அந்த பொன்னான குழந்தை அந்த ஹலீமா அம்மாவுடைய வலது பாகத்தில் மாத்திரம்தான் பால் குடிக்கும். பிள்ளையை ஒருவேளை பால் குறைந்து விட்டதோ என்று பிள்ளையை இடது பக்கம் திருப்பினால் அங்கே வாய் வைக்க மாட்டார்கள். அது என்னுடைய சகோதரருக்கானது. ஹலீமா அம்மாவுடைய வேறு பிள்ளைக்கு அவர்களுக்கான, என்னுடைய சகோதரனுக்கான என்பதை போல் அவர்கள் அதை வாய் வைக்க மாட்டார். இப்படி வாழ்வின் ஒவ்வொரு பகுதியும், அவருடைய பிறப்பாக இருக்கட்டும், அவருடைய பால்குடி பருவமாக இருக்கட்டும், ரெண்டு வயதில் ரெண்டு வருடம் ரெண்டு மாதம் பிள்ளைகளோட விளையாடிட்டு இருக்கிறாங்க, சின்ன பிள்ளை. அந்த நேரத்தில் ஒரு சில பேர் வருகிறார்கள். வந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்சை பிளக்கிறார்கள். பிளந்து ஏதோ ஒன்று நடக்கிறது. பிள்ளைகள்லாம் பதறி போய் வீட்டில் அம்மாட்டவே சொல்றாங்க. அம்மா வந்து கேட்கிறார்கள் அதற்கு பிறகு என்னன்னு சொல்லி, ரெண்டு வயது ரெண்டு வயது ரெண்டு மாதம் தான். ஆனால் ஸல்லல்லாஹுடைய ஆதாரப்பூர்வமான தெளிந்த வரலாறு அல்லாஹுடைய ரசூல் அந்த நேரத்தில் சொன்னார்கள், மலக்குமார்கள் வந்தார்கள், என் நெஞ்சகத்தை தங்கம் கொண்டு கழுகி கொண்டு வைத்தார்கள் என்று அந்த நேரத்தில் சொன்னார். இவருடைய சிறுபிராயத்திலிருந்து நுபுவத்திலிருந்து வாழ்வின் ஒவ்வொரு பகுதியும் பிரமிக்கத்தக்கது, அதிசயமானது, உன்னதமானது. அப்படிப்பட்ட வரலாறுகளில் ஒன்றுதான் புனிதமான மிஅராஜ்.